இன்னைக்கு கைரளி சமையலில் ஓணம் ஸ்பெஷல் கறி நாரங்காய் அச்சாறு அப்படின்னா நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இதுக்கு நல்ல நல்ல ஷைனிங்காக நல்ல மஞ்சள் கலரில் இருக்கிறது, ஷைனிங்காக இருக்கிறத பார்த்து வாங்கணும்.
പൂവിളി പൂവിളി പൊന്നോണമായി,
வாங்கிட்டு தோல் சீவிட்டு அது எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன்.
നീ വരൂ നീ വരൂ പൊന്നോണത്തുമ്പി.
இப்போ வந்து நம்ம அந்த ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். ரொம்ப வேணும்னு இல்லை, கொஞ்சம் போதும். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு பத்து வெந்தயம், பத்தே பத்து அப்படின்னா ஒரு சின்ன பிஞ்சு.
ഓണം വന്നല്ലോ ഊഞ്ഞാലിട്ടല്ലോ, കൊടിയുടുത്തല്ലോ ഉണ്ണി ചടിമറഞ്ഞല്ലോ.
அடுத்தது கடுகு,
കൂട്ടുകാരെ വരുന്നില്ല വീട്ടിലിരുന്നാലോ, സന്ധ്യ വരും മുമ്പേ ഉണ്ണി പന്ത് കളിക്കണ്ടേ, സന്ധ്യ വരും മുമ്പേ ഉണ്ണി പന്ത് കളിക്കണ്ടേ.
அடுத்தது பச்சை மிளகா, கருவேப்பிலை, நார்த்தங்காய்.
ഓണം വന്നല്ലോ ഊഞ്ഞ
அது ஒன்று எண்ணெயில் நல்லா வணக்கிட்டு, இது எண்ணெயிலேயே நல்லா வணங்கினதுக்கப்புறமேலு கொஞ்சம் மிளகாய் பொடி. நம்ம ஒரே ஒரு நார்த்தங்காய் எடுத்ததுனால ஒரு மீடியம் சைஸு ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி,
പൂവിളി പൂവിളി പൊന്നോണമായി,
ஒரு அரை அரை டீஸ்பூன் வெந்தயப்பொடி வறுத்து பொடி பண்ணி வச்சது.
നീ വരൂ നീ വരൂ പൊന്നോണത്തുമ്പി.
ஒரே ஒரு நார்த்தங்காய், அப்போ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கணும். இனி கொஞ்சம் மஞ்சள் பொடி. இந்த எண்ணெயிலேயே ஒன்று வணங்கிட்டு, அதனால தான் வெந்தயம் வந்து நான் கொஞ்சமாக பத்தே பத்து வெந்தயம்னு சொன்னேன். இனி என்ன பண்ணணும்னா இதில் வந்து தண்ணியை ஊற்றணும்.
ഓണം വന്നല്ലോ ഊഞ്ഞാലിട്ടല്ലോ, കൊടിയുടുത്തല്ലോ ഉണ്ണി ചടിമറഞ്ഞല്ലോ.
அந்த வெந்தய பொடி சேர்த்துறதுனால அதில் நல்ல கசப்பு வரும்.
കൂട്ടുകാരെ വരുന്നില്ല വീട്ടിലിരുന്നാലോ, സന്ധ്യ വരും മുമ്പേ ഉണ്ണി പന്ത് കളിക്കണ്ടേ, സന്ധ്യ വരും മുമ്പേ ഉണ്ണി പന്ത് കളിക്കണ്ടേ.
நல்ல கசப்பு அப்படின்னு சொன்னாலும் எல்லாமே நம்ம அளவாக சேர்த்திருக்கிறதுனால தேவையான அளவு தான் அந்த கசப்பு வரும், ரொம்ப கசப்பு வராது. இனி வந்து உப்பு சேர்த்துடணும்.
ഓണം വന്നല്ലോ ഊഞ്ഞ
இனி வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடணும். இது வந்து எப்போ பரிமாறப்படுது அப்படின்னா, சிப்ஸு ரெண்டு மூணு டைப்பு சிப்ஸு, அப்புறம் கல்லடைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருண்டையாக மாவில் அரிசி மாவில் செய்கிற ஒரு பலகாரம், அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறமேலு ரெண்டு மூணு டைப்பு ஊறுகாய் வைப்பாங்க.
പൂവിളി പൂവിളി പൊന്നോണമായി, നീ വരൂ നീ വരൂ പൊന്നോണത്തുമ്പി.
இந்த ஊறுகாய் எப்போ பிரயோஜனப்படும்னா, ரெண்டு மூணு டைப்பு பாயசம் இருக்கும். நம்ம பெரிய விருந்துகளுக்கு போகும்போது, இப்போ ஒரு ஒரு குரூப்பு இன்ஸ்டிடியூஷன் அப்படி ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனில் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஓணம் செலிப்ரேஷன் செய்யும்போது ரெண்டு மூணு வெரைட்டி பாயசம் இருக்கும்.
ഈ പൂവിളിയിൽ മോഹം പൊന്നിൻ മുത്തായി മാറ്റും പൂവയലിൽ നീ വരൂ ഭാഗം വാങ്ങാൻ.
வீட்டில் வந்து ரெண்டே ரெண்டு பாயசம் தான் வைப்போம். ஏன்னா இத்தனை வெரைட்டி ஒரு நாள் செஞ்சு நம்ம ஓஞ்சி போயிடுவோம்ல.
പൂവിളി പൂവിളി പൊന്നോണമായി, നീ വരൂ നീ വരൂ പൊന്നോണത്തുമ്പി.
இந்த ஊறுகாயெல்லாம் முதல் செஞ்சு வச்சிடுறது. இப்போ நான் ஒரு மூணு நாளைக்கு முன்னால் செய்கிறேன்னா இதுவே பத்திரமா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா வைக்கலாம், அப்படி இல்லாட்டி வெளியிலேயே இருக்கும், கெட்டு போகாது.
പൂക്കൊണ്ടു മൂടും പൊന്നും ചിങ്ങത്തിൽ പുല്ലാങ്കുഴൽ കാറ്റത്താടും ചെമ്പാവിൻ പാടം.
இது வேணும்னா பத்திரப்படுத்தி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறமேலு இதோட உப்பு, புளி, காரம்
പൂക്കൊണ്ടു മൂടും പൊന്നും ചിങ്ങത്തിൽ പുല്ലാങ്കുഴൽ കാറ്റത്താടും ചെമ്പാവിൻ പാടം.
நல்லா புளி உள்ள நார்த்தங்காய், கொஞ்சம் கூட உப்பும் வேணும்.
ഇന്നേ കൊയ്യാം നാളെ ചെന്നാൽ അത്തം ചിത്തിര ചോതി.
கொஞ்சம் கூட நான் உப்பு போடுறேன். இது வந்து நான் சொன்னேன்ல, எப்போ சாப்பிட்றது அப்படின்னா ரெண்டு மூணு வெரைட்டி, மூணு வெரைட்டிக்கு மேலே பாயசம் வரும்.
ഇന്നേ കൊയ്യാം നാളെ ചെന്നാൽ അത്തം ചിത്തിര ചോതി.
எல்லாம் தாராளமாக சாப்பிட்லாம். பாயசம் இத்தனையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் பாயசம் சாப்பிட்றதுக்கு இடமே இருக்காது.
പൊന്നെല്ലിൻ പൂമുല്ല പൂമുറ്റം തോറും നീ വരൂ നീ വരൂ പൊന്നോലത്തുമ്പി.
ஆனாலும் பாயசம் வந்து விரும்பி சாப்பிட்றதில்ல. இப்போ பாயசம் திகட்டி போயிடாமல் இருக்கிறதுக்காக இடையில இடையில இது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நாக்கில் தொட்டு நக்கிறதுக்காக இப்படி ஒரு ஊறுகாய்.
മാരിവിൽ മാല മാനപ്പൂന്തോപ്പിൽ മണ്ണിൻ സ്വപ്നപ്പൂമാലയിൽ പമ്പാതീരത്തിൽ.
இந்த ஊறுகாய் வந்து இடையில இடையில இப்போ புளியும் இந்த கசப்பும் காரமும் உப்பும் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
മാരിവിൽ മാല മാനപ്പൂന്തോപ്പിൽ മണ്ണിൻ സ്വപ്നപ്പൂമാലയിൽ പമ്പാതീരത്തിൽ.
இனி வந்து அது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் மண்டை வெல்லத்தை உருக்கி இதில் சேர்க்கணும்.
തുമ്പപ്പൂക്കൾ നന്ദ്യാർ വട്ടം തെച്ചി ചെമ്പരത്തി. തുമ്പപ്പൂക്കൾ നന്ദ്യാർ വട്ടം തെച്ചി ചെമ്പരത്തി.
இது பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு சூப்பராக இருக்கும்.
പൂക്കളം പാറിടും പൂമുറ്റം തോറും നീ വരൂ നീ വരൂ പൂവാലത്തുമ്പി.
இந்த மண்டை வெல்லத்தை சேர்த்துனதுக்கு அப்புறமேல ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வெரைட்டியை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ഈ പൂവിളിയിൽ മോഹം പൊന്നിൻ മുത്തായി മാറ്റും പൂവയലിൽ നീ.
செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஓணம் ஸ்பெஷல் கரிநாரங்க ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய். இந்த வெரைட்டி வந்து என்னோடய மாமியார் வந்து செய்கிறது. அவங்க இப்போ பெட் ரிட்டன் ஆயிட்டாங்க, நைன்டி சிக்ஸ் இயர்ஸ் ஓல்டு. ரொம்ப அருமையான கைப்புண்ணியம் உள்ள ஒரு லேடி அவங்க. என்ன செஞ்சாலும் இத்தனோண்டு செஞ்சாலும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்யும் போதெல்லாம் அவங்கள ஞாபகம் வரும் எனக்கு. அப்படி ஒரு சூப்பரான டெலிஷியஸான ஒரு ஊறுகாய். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.